எல்லாரும் பயப்படுற விஷயம் என்னன்னா, போஸ்ட் pregnancy யில், அதாவது pregnancy முடிஞ்சோன்னே நம்ம அதே வெயிட்லேயே இருப்போமா அப்படின்ற பயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம்,
இந்த ரப்பர் பேண்டை இழுத்து விட்டால் அப்படியே தான் இருக்கும், சுருங்காது, அந்த மாதிரி விஷயம்லாம் எதுவும் கிடையாது. pregnancy போதுமே அதனால தான் நம்ம வந்து அலவுட் வெயிட் கெயின் கம்மியாக வச்சுருக்கோம், 12 kg தான். அப்போயே நம்ம ஆல்ரெடி அம்மாவை சென்சிடைஸ் பண்ணியிருப்போம், எக்ஸசைஸ், யோகா எல்லாமே சொல்லி கொடுத்து. பட் ஆனால் டெலிவரிக்கு அப்புறம் கெயின் பண்ணுற வெயிட்டை கண்டிப்பாக குறைக்க முடியும். நீங்கள் முன்னாடி டெலிவரிக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படியே ஆகலாம். ஆனால் வந்து ஃபாஸ்ட்டாக ரேப்பிடாக இன்றைக்கி டெலிவரி ஆகணும்னா நாளைக்கு நான் அப்படியே ஆகணும் அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஒரு 3 months slow down, your body should heal, you just push your baby out. பாப்பா இப்போ தான் வெளில வந்திருக்காங்க, பாப்பாக்கு பால் கொடுத்துட்ருக்கீங்க, நைட் ஸ்லீப்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணிக்க முடியாது. ஸோ அப்போ கிராஜுவலாக டெலிவரி ஆனதுக்கப்புறம் கிராஜுவலாக கொஞ்சம் வாக்கிங் அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்க சொல்லுவோம் மொதல் 3 மாதத்துக்கு. 3 மாதம் கழித்து யூல் பி ஓகே, ஒரு பாடி அளவுலேயே வந்து ஃபிட்டாக இருப்பீங்க. ஸோ அப்போது கிராஜுவலாக எக்ஸசைசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி டயட் பேட்டர்ன்லாம் கரெக்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக அவங்க ப்ரீ pregnancy வெயிட் என்னவோ அதை ரீச் பண்ணிடுவாங்க.